2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு எனும் இலக்கோடு இங்கே கூடியிருக்கின்ற எனது தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கரை ஏறி மீன் விளையாண்ட காவிரி நாடு ஹைட்ரோ கார்பன் நிலமாக தோண்டப்பட்டு கிடக்கிறது. தம்பி மரியாதைக்குரிய மணிசெந்தில் அவர்கள் குறிப்பிட்டார், தம்பி செந்தில்நாதனை வாழ்த்துவார் என்று. நான் தம்பி செந்தில்நாதனை வாழ்த்துவதற்காக வரவில்லை. திருவையாறு சட்டமன்ற தொகுதியிலே வாழ்கின்ற எனதருமை சொந்தங்களே, நீங்கள் வாழ்த்து பெறுவதற்குரியவர்களாக இருக்கிறீர்கள். தம்பி செந்தில்நாதன் அவர்களை வேட்பாளராக இங்கே அண்ணன் அவர்கள் உங்களுக்கு அளித்திருக்கிறார்கள். இது வெறும் புகழுரை அல்ல. காலை இங்கே வந்து இறங்கியதிலிருந்தே எனக்கு பல்வேறு நினைவலைகள். அது எப்போதுமே தமிழ்நாடெங்கு பயணித்தாலும் கூட தஞ்சை பகுதிக்கு வரும்போது என்னுடைய பிறந்த வீட்டுக்கு வருகின்ற அந்த உணர்வு மேலெழுங்கி நிற்கும். ஏனென்றால் நான் சென்னையிலிருந்து இங்கு வரவில்லை, இங்கிருந்து தான் சென்னைக்கு போனேன். இந்த மண்டபம் இங்கேதான் தம்பி செந்தில்நாதனுக்கு திருமணம் நடந்தது. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள், அண்ணனோடு நானும் வந்திருந்தேன். நமக்கு பொதுவாகவே இந்த தமிழ் சமூகத்திற்கு ஒரு தாழ்வு மனப்பான்மையை இந்த திராவிடர்கள் தொடக்க காலத்திலிருந்து விதைத்து விட்டார்கள். உங்களை காப்பதற்காக கர்நாடகாவிலிருந்து நான் வந்தேன், உங்களை காப்பதற்காக தெலுங்கு தேசத்திலிருந்து நாங்கள் வந்தோம், இல்லைன்னா உனக்கு யாரு நாதி இருக்கா, நீ சூத்திரன் மகன் என்றெல்லாம் பேசி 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 இந்த உலகத்திற்கே மூன்றாவது மிகப்பெரிய பேரரசை நிறுவிய மண்ணின் மைந்தர்களை, மண்ணின் மக்களை, ஓஹோ ஒருவேளை நாம் அடிமைகளோ, நமக்கு அறிவில்லையோ, நமக்கு ஆள தகுதி இல்லையோ என்று நம்புகிற அளவுக்கு இந்த அயோக்கியர்கள் 60 ஆண்டு காலமாக அந்த அரசியலை விதைத்திருக்கிறார்கள். அரசியலை மட்டும் விதைக்கவில்லை, நமது அரசியலையும் நமது வாழ்க்கையையும் நமது பொருளாதாரத்தையும் நமது வணிகத்தையும் நமது அனைத்து உரிமைகளையும் பறித்திருக்கிறார்கள். அந்த தாழ்வு மனப்பான்மையை தாங்கி கிடக்கின்ற 700 ஆண்டுகளாக வீழ்ந்து கிடக்கின்ற இந்த தமிழர்கள் அறிவியலாளர் என்றால் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் போல, பெஞ்சமின் பிராங்க்லின் போல, குறைந்த அளவு தாமஸ் ஆல்வா எடிசன் போல இருக்க வேண்டும் என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள் அல்லவா? பொதுவாகவே அறிவியலாளர்கள், அதாவது எல்லாருக்கும் புரிகிற மொழியில சொல்லணும்னா விஞ்ஞானி என்று சொல்வார்கள். விஞ்ஞானிகள் குளிக்க மாட்டார்கள், அழுக்காகவே இருப்பார்கள், அந்த ஆய்வுக்கூடத்திலே கிடப்பார்கள். அங்கேதான் சிக்கல் தொடங்குது. நம்ம தம்பி எப்போதுமே பளிச்சுன்னு இருக்கிறதுனாலவே நம்ம யாருக்கும் அவரோட ஆற்றல் தெரியல. இன்னும் கொடுமை என்ன, நமக்கு எப்போதுமே நம்ம கூட இருக்கிறவனோட மதிப்பு மரியாதை தெரியறது இல்லை. வீட்லயே நீங்க இவர் அறிவியலாளர், வீட்டுல இவரை என்னவா நினைக்கிறாங்க, குடும்பம் என்னவா நினைக்குது, அந்த சிக்கல் இருக்குல்ல. கூட இருக்கிற நண்பன், நீங்க வந்து அவன் சொல்றான் பாருங்க, மார்ட்டின் லூதர் கிங், நீங்க எதிரிகளின் வார்த்தைகளை கூட நம்ம மறந்துடுவோம், நண்பர்களின் மௌனத்தை ஒரு காலம் மறக்க மாட்டோம். அந்த கொடுமையை நம்ம தொடர்ந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லையா?
கயவர்களால் ஏற்படுகின்ற துயரத்தை விட நல்லவர்கள் வேடிக்கை பார்க்கின்ற நல்லவர்களால் நமக்கு ஏற்படுகின்ற இழப்பு அதிகம் இல்லையா? அப்படிதான் இந்த தமிழினம் ஒவ்வொரு முறையும் இந்த இனத்தை துரோகிகளுக்கு துணை நின்று குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல இருந்துதான் நான் திருவையாறு சட்டமன்ற தொகுதி மக்களை வாழ்த்த வந்திருக்கிறேன். ஏனென்றால் கற்றவன் என்பவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான், அவன் இந்த இனத்திற்கு என்னெல்லாம் செய்கின்ற கனவோடு எங்கிருந்து வந்து இறங்கியிருக்கிறான் என்ற நாளிலிருந்து எனக்கு தம்பியை தெரியும். நாங்கள் தொடக்கத்திலிருந்து தொடர்பு கொண்டிருக்கிற காலத்திலிருந்தே நான் அயல்நாட்டிலிருந்து தான் தம்பி என்னிடம் அதிகம் பேசியிருக்கிறான். முதல்ல பிரான்சிலிருந்து பேசினார். திருமணத்தை ஏன் சொல்ல வந்தேன்னா, திருமணத்திற்கு முதல் நாள் என்றிருக்கிறோம், வந்து இறங்கிட்டோம். அண்ணன் ஹுமாயூன் அவர்களுடைய வீட்டில தான் காலை உணவு. நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அண்ணன் இருக்காங்க, நான் இருக்கேன், எதிரில் ஹுமாயூன் இருக்கேன், இந்த பக்கம் தம்பி என்கிட்ட சொல்றான், அண்ணன் நான் பிரான்ஸ்ல வேலையை விட்டுட்டு இங்க வரப்போறேன் அப்படின்னு. இந்த தமிழ் தேசிய இனம் எதுக்காக சொல்றான்? அப்பதான் எழுச்சி இந்த இனம் எப்படி வீழ்த்தப்பட்டது என்பது உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை. தலைவர் சொன்னார்ல, இந்த ஆயுத போரை நாங்கள் விரும்பி ஏற்கவில்லை, ஆயுதம் எங்கள் கைகளில் திணிக்கப்பட்டது என்று சொன்னார். ஆயுத போராட்டத்தை ஏன் எடுக்கிறோம்? தந்தை செல்வாவே, தென்னிந்தியாவின் காந்தி, ஈழத்தின் காந்தி என்று சொல்லப்பட்ட தந்தை செல்வாவே, அவரே உளதான் இருப்பார். அவரை குண்டுகட்டா தூக்கி போட்டான். அங்க அமைதி எடுபடாது என்ற அந்த அனுபவத்திலிருந்து, அந்த பட்டறிவிலிருந்து ஆயுதத்தை நாம் கையில் ஏந்தினோம் என்று சொன்னார் இல்லையா தலைவர். அது போல 2007, 8, 9 காலகட்டத்தில் களத்திலே நின்றவர்கள் நாங்கள் பார்த்த காட்சி, இங்க ஒரு தமிழன், தன்மான தமிழன் அண்ணன் சீமான் போன்ற ஒருவன் அன்று இருந்திருந்தால் அத்தனையும் இங்க அந்த போர் நிறுத்தப்பட்டிருக்குமா, நிறுத்தப்பட்டிருக்காதா? அந்த வாய்ப்பு நமக்கு தரல. யார்? திராவிடம் தரல. இன்றைக்கு செம்மொழி படுகொலை, அதை பற்றின ஆவணங்கள் சான்றுகள் வருகிறது. எவனாவது பேசுறானா? திராவிடம் பேசுறானா? தமிழ்நாட்டு முதலமைச்சர் பேசுறானா? அந்த வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த நிலையில நம்மளை வச்சிருந்தான். அப்போ அங்கே ஆயுத போர், ஆயுதம் நம் கைகளில் திணிக்கப்பட்டது போல இந்த தமிழ் தேசிய இன எழுச்சி அரசியலை நாம் ஏந்த வேண்டிய நிலைக்கு 2009 அந்த இனம், இந்த இனம் அந்த கடமை ஏற்றது. அந்த தவிப்பில நான் பிரான்ஸ்ல இருந்து வேலையை விட்டு வரேன் அண்ணன் என்று சொன்னான். பக்கத்துல என்னட்ட தான் மெதுவா சொல்றான். நான் உடனே அண்ணா இவனை பாருங்கண்ணே, இவன் வேலையை விட்டு வர போறேன்றான், சொல்லுங்கண்ணே அப்படின்னு அண்ணன்ட்ட சொல்றேன். அண்ணன் அப்படியே அப்புறம் பாக்குறாரு, நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி 2012 தலைவருக்கு 60வது பிறந்த நாளுக்கு ஒரு மலர் போடுறோம் வாழ்த்து கவிதை தம்பி மணிசந்தில் எல்லாரும் எழுதியிருக்கிறாங்க. அப்ப தம்பி இஸ்ரேல்ல இருக்காரு. அந்த கவிதையை அவர் இஸ்ரேலிருந்து அனுப்புனார், தலைவருக்கான வாழ்த்து கவிதை. இப்படி எல்லா காலமும். அதனால சொன்னேனே, ஐன்ஸ்டீன் தான் நமக்கு விஞ்ஞானி, அதாவது தாமஸ் ஆல்வா எடிசன் தான் விஞ்ஞானி, எலான் மஸ்க் தான் விஞ்ஞானி. செந்தில்நாதன் விஞ்ஞானியாக இருந்தாலும் கூட நாம் விஞ்ஞானியா ஏற்க மாட்டோம். இந்த நோய் இருக்குல்ல, இந்த நோய் தான் நம்மளுடைய இன இழப்புக்கும் காரணம், இனத்தின் அரசியல் இழப்புக்கும் காரணம். இதுல இருந்து வெளிப்பட்டாலே போதுமானது. வேற ஒண்ணுமே நம்ம செய்ய வேண்டாம், ஒண்ணுமே செய்ய வேண்டாம். நாம யார்?
தென்னானுடைய சோழன், தென்னானுடைய சோழன் எந்நாட்டவருக்கும் மன்னராக இருந்து தென்னாட்டை ஆண்ட சோழ பேரரசு நிறுவிய இடம் இது. இப்ப என்னவா இருக்கு? என்னவா இருக்கு தஞ்சை மாவட்டமும் சோழ பேரரசு என்னவா இருக்கு? வீழ்த்தப்பட்டது, எல்லாராலையும் வீழ்த்தப்பட்டது. தஞ்சை மாவட்டம் தான் தமிழ்நாட்டின் அரசியலை தீர்மானித்திருக்கிறது. இந்த பல நூற்றாண்டு பல பத்தாண்டு காலமாக 60 ஆண்டு காலத்துல தமிழ்நாட்டின் அரசியலை தீர்மானிக்கிற ஆற்றல்களாக இங்கிருந்து போனவர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் எல்லாரும் அந்த அரசியலை தங்களுடைய சுயநலத்திற்காக மாற்றிக் கொண்டார்கள். அந்த வரலாறை மாற்றுவதற்காக தம்பி செந்தில்நாதன் அவர்கள், தம்பி மணிசெந்தில் அவர்கள், தம்பி ஆனந்த் அவர்கள், ஐயா மரியாதைக்குரிய பாரதி செல்வன் அவர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள். இந்த வாய்ப்பை தம்பி கார்த்திக் சொன்னது போல இது இறுதி வாய்ப்பு. இது ஏதோ எப்போதுமே அங்க சினிமால இருக்கிறவங்களாம் சொல்லுவான், இது சீமானுக்கு கிடைச்ச வாய்ப்புன்னு. அப்பவே சொல்லுவேன் நான், டேய் இது இனத்துக்கு கிடைச்ச கடைசி வாய்ப்புடா, இது சீமானுக்கு கிடைச்ச வாய்ப்பு இல்லடா, சீமான் தான் நமக்கு கிடைச்ச கடைசி வாய்ப்பு, சீமான் தான் நமக்கு கிடைக்கிற வாய்ப்பு. இது யாருக்கு தெரிஞ்சிருக்கு தெரியுமில்ல? முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்கு, ஆளுங்கட்சிக்காரனுக்கு தெரிஞ்சிருக்கு, எதிர்கட்சிக்காரனுக்கு தெரிஞ்சிருக்கு, எதிர்கட்சி தலைவருக்கு தெரிஞ்சிருக்கு, அவர்களுக்கு வேலை செய்து கொண்டிருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கு, உயர் அதிகாரிகள் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆடு மாடு மாநாடு, நான் தனிப்பட்ட முறையிலும் அதை நான் மறக்க முடியாது. அந்த மாநாட்டுக்கு போகும்போது மதுரையை சேர்ந்த ஒரு காவல்துறை அதிகாரி சொல்கிறார், உங்க தலைவர் உங்க அண்ணன் எடுக்கிறதெல்லாம் பயங்கரமான கான்செப்டுங்க, பயங்கரமான கான்செப்ட், எல்லாம் பயந்து போயிருக்கிறான் உண்மையே, நீங்க இந்த வேகம் இருக்கும் போதே வென்றுடுங்க, இதை விட்டாதீங்க அப்படின்னு சொல்ற. அண்ணன் எடுக்கிற அந்த கருத்து, அந்த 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 திட்டமிடல், அந்த வீகம், தம்பி சொன்னது போல அந்த வீகம், அதாவது பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இருக்காங்கல்ல, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் ஒட்டுமொத்த மக்களுக்கான தலைவராக யாரும் உருவாகல. உருவாகின ராமதாஸ் அவர்களையும் அவர்கள் வேறையா முத்திரை குத்தி அனுப்பிட்டான் திராவிட. அப்ப இப்ப மிகப்பெரிய தலைவரா அண்ணன் எழுச்சி பெற்று வராருன்னு காவல்துறை சொன்னார். அப்புறம் நாம தமிழ்நாடு முழுக்க போகின்ற பொழுது நமக்கு எடுத்து வருகின்ற செய்திகள்லாம் மக்களுக்கு நாம் தமிழர் மீதும் அண்ணன் சீமான் மீதும் பெருத்த நம்பிக்கை வந்திருக்கிறது. பெருத்த நம்பிக்கை, மக்கள் நம்மளை நம்புகிறார்கள், எதிர்கட்சிக்காரர்கள் நம்புகிறார்கள். நாம் செய்ய வேண்டியது நாம் அண்ணன் மீதும் நாம் தமிழர் மீதும் நம்பிக்கை வைக்கணும், அவ்வளவுதான். நாம நமக்குள்ள நம்பிக்கை, அது எப்போதுமே அதான் சொன்னல, வீட்டுல இருக்கிறவன் வேல்யூவும் மதிப்பும் தெரியாது. பக்கத்துல இருக்கிறவன் இவன் நம்ம கூட தானே இருக்கான், இவன் எப்படி அவ்வளவு சிறந்தவனா நல்லவனா இருக்க முடியும், அந்த நம்பிக்கையோட தான் பல பேர் வாழ்றான். அது போல அதனாலதான் நான் துணிவோ சொல்றேன், தன்னம்பிக்கையோடு சொல்றேன், நாம் வாழ்த்த வேண்டியது திருவையாறு சட்டமன்ற தொகுதி மக்களை தான். உண்மைதான், நீங்க அதை பயன்படுத்திங்க, அவ்வளவுதான் சொல்லுவோம். இவரை விட நீங்க கொண்டு வந்து ஒரு வேட்பாளரை காட்டுங்க. அதனாலதான் சொல்றேன், இது வேட்பாளர் அறிமுக கூட்டம் அல்ல, இது நாம் தமிழர் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் அறிமுக கூட்டம். இன்றையில இருந்து நீங்க மனசுல வச்சீங்க, வேட்பாளர் என்ற வார்த்தையை மறந்துருங்க. அத பிக்மேலியன்ல சொல்றான், பிக்மேலியன்ல பெர்னாட் ஷா சொல்றான், லண்டனில் ஒரு ராஜகுமாரி லண்டனில் ஒரு ராஜகுமாரி ஆவதற்கு முன்பாக அவள் பூக்காரி. அந்த பூக்காரியாக இருக்கின்ற பொழுது அவள் தன்னை ராஜகுமாரியாகவே நினைத்துக் கொண்டாள். ராஜகுமாரி போலவே நடந்தாள், ராஜகுமாரி போல உடை அணிந்தாள், ராஜகுமாரி போல பேசினாள், இறுதியாக ராஜகுமாரியாகவே ஆகிவிட்டாள். அப்ப இது செந்தில்நாதன் தனிப்பட்ட வளர்ச்சிக்காக அல்ல, அண்ணன் சீமான் அவர்கள் முதலமைச்சராவது என்பது அவருடைய வாழ்க்கைக்காக அல்ல, இந்த தமிழ் தேசிய இனத்தை, இந்த தமிழ் தேசிய இனத்தின் உரிமைகளை, தமிழ் தேசிய இனத்தின் அரசியலை மீட்டெடுப்பதற்கான ஒரே ஆயுதம் நமக்கு இருப்பது அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அதை எதிரிகள் புரிந்துதான் பதறிக்கிட்டு இருக்கிறான். நம்ம கூட தினமும் அவர் பேசுறதுனாலவும் சாதாரண சல்லித்தனமான விஷயங்கள்லாம் தினம் அவருக்கு செய்தியா போற உரிமையை கொடுத்திருக்கிறதுனாலவும் அண்ணனுடைய வலிமை, அண்ணனுடைய மதிப்பு பெரும்பான்மையான பேருக்கு தெரியலன்னு தான் நான் இங்க சொல்றேன். ஐயா கிருஷ்ணகுமார் அவர்கள் குறிப்பா சில அருமையா சொன்னாங்க. அதை சங்க இலக்கியத்தில் புறநானூற்றிலே ஒரு காட்சி இருக்கிறது. ஒரு முற்றுகை, நம்மளுடைய கோட்டை தான், நம்மளுடைய தமிழனுடைய கோட்டையை எதிர்நாட்டு அரசர்கள் வந்து அந்த படையை வந்து முற்றுகையிட்டு விட்டது. நாம உள்ளே இருக்கிறோம். யாழ் கோட்டை எப்படி முற்றுகையிடப்பட்டதோ அந்த வரலாறு மிக விரிவான வரலாறு, அது நம்ம தனியா பேசுவோம். யாழ் கோட்டை முற்றுகை போல சங்க இலக்கியத்திலே தமிழ் அண்ணன் மன்னனுடைய கோட்டை முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. வெளியிலே மிகப்பெரிய படைபலம் மிக்க அந்த படை காத்திருக்கிறது. கோட்டையை காப்பதற்காக தன்னுடைய உயிரை கொடுத்து போரா கொண்டிருக்கிற வீரர்களுக்கான அந்த உணவுப் பொருள்கள், தானியங்கள் நாளாக நாளாக தீர்ந்து கொண்டே இருக்கிறது. 3 மாத காலம், 6 மாத காலம், 8 மாத காலம் என்று முற்றுகை நீள்கிறது. தானியங்கள் தீர தீர, உணவு குறைய குறைய, தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட ஏற்பட, இப்படி பல்வேறு சிக்கல்களில் உள்ளே கோட்டையில் இருக்கின்ற நம்முடைய தமிழ் மன்னனின் படை பலவீனமாகிறது. அப்போது ஒரு மாண்பு இருந்தது. அவனும் தமிழன் தானே. தமிழர்கள் போர் வெறி கொண்டவர்கள் அல்ல, போர் நெறி கொண்டு வாழ்ந்த இந்த பெரும் மாபெரும் இனம் தமிழினம். அவனுக்கு ஒரு எப்போதுமே ஒரு ஒரு அறம் உண்டு. போர்ல கூட அறம் உண்டு. மாலை 6 மணி மேல சண்டை போடக்கூடாது. அதை உடைச்ச வந்த வெள்ளைக்காரன் தான், ஆங்கிலேயன் தான். 6 மணி மேல நம்ம வெட்ட மாட்டோம், கொல்ல மாட்டோம், போட சண்டையிட மாட்டோம். அது போல முற்றுகையிடப்பட்ட கோட்டைக்குள் இருக்கிற வீரர்களுக்கும் வெளியில் இருக்கின்ற வீரர்கள், அந்த தளபதிகள் உணவு அனுப்புவது வழக்கம். ஆனா யார், நாம யாரு? தன்மான தமிழ் படம் இல்லையா, தமிழ் படை இல்லையா? உள்ளே இருந்து தானியங்கள்லாம் வெளியில வந்து விழுது. தூக்கி எறி, நான் உள்ளே இருக்கிறவன், நீ ஏன் கோட்டையை முற்றுகையிட வந்திருக்கிற, நான் நீ கொடுக்கிற உணவை சாப்பிட்டவங்க கூட சண்டை போட முடியாது, எனக்கு உணவு தேவையில்லை, எனக்கு தானியம் தேவையில்லை, எனக்கு தண்ணீர் தேவையில்லை, எனக்கு தேவை என்னுடைய மண், என்னுடைய நிலம், இதை எவன் ஆக்கிரமிக்கவும் நான் விட மாட்டேன்னு அங்க இருக்கிற தட்டை உடைச்சு வெளியில எறிகிறான். நான் கோட்டையை நீ முற்றுகையிட முடியாது, நீ வெற்றி பெற முடியாது, என் கோட்டையை மீட்டு வெளியில் வந்து அந்த தட்டிலே நான் உண்ணுவேன், உன் உணவு தேவையில்லை என்ற அந்த நிலையில தான் தமிழ் நிற்குது. அந்த நிலையில இருக்கு. 60 ஆண்டு காலமாக நம்மளை சுற்றி சூழ எதிரிகள் முற்றுகையிட்டு அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹைட்ரோ கார்பன் என்ன? 1000 அடி குழி தோன்றதுனால நிலம் என்ன நச்சாகுது, எவ்வளவு நச்சாகுது, நிலத்தின் தன்மை எவ்வளவு மாறுகிறது. 38 மாவட்டங்கள்ல 350 பிரச்சனை வச்சிருக்கான் இல்லையா? 60 ஆண்டுகள் இவனை ஆள விட்டது.
அதை நினைவில் கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். நீங்க களத்துக்கு போகும்போது வேற எதுவுமே நினைக்க வேண்டாம். இதை மீட்பதற்கு விட்டோம்னா சுடுகாடு கூட நமக்கு இருக்காது. இந்த நடிகர்கள் பத்தி எல்லாம் நம்ம கவலைப்படவே வேண்டியதில்லை. இது ஓராண்டுக்கு முன்னாடி பேசும்போது கூட அண்ணன் அவனை விட்டுருக்கப்பா அப்படின்னு. அவரால் எப்படி இந்த தேர்தல் இல்லை, அடுத்த 5 ஆண்டுல அவர் எப்படி இந்த மக்களை சந்திக்கிறார பொறுத்து தான் அவருடைய வாழ்க்கை. அதெல்லாம் சாத்தியமே இல்லை, அவர் சாத்தியமே இல்லை. நீ யாருப்பா, நீ தூய்மை பணியாளரே வீட்டுக்கு வர வச்சுதான் பாப்பாருன்னா அவர் எப்படி ஒரு தலை? ஏய் நீ யார், எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா நீ என்ன பழனியில இருக்கிற முருகனா? அந்த நவபாசன சிலை ஏதோ பின்னாடி சொன்னிட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, பாதி குறைஞ்சிருச்சுன்னு. அது போல உன்னை என்னடா செஞ்சிருவாங்க, நீ மனுஷன் தானே, அவ்வளவுதானே. உன்னை பார்ப்பான் கொஞ்ச நேரம், எவ்வளவு நாளைக்கு பார்ப்பான், கொஞ்ச நாள் பார்ப்பான். அப்ப மக்களுக்காக நீ வந்திருக்குன்னா நீ என்ன செய்யணும்? அதுவே செய்யல. அதனால அது ஒரு நமக்கு லிஸ்ட்லே இல்லை, அது லிஸ்ட்லே இல்லை. அதனால திராவிட இந்த அண்ணனுடைய அரசியல், தமிழ் தேசிய அரசியல், அண்ணன் எடுத்து வைக்கின்ற போராட்டங்கள், அண்ணன் பேசுகிற கருத்துக்கள் இந்திய ஜனநாயக அரசியலை அசைத்திருக்கிறது. நீங்கள் நம்புங்கள். உண்மையாக வட இந்திய ஊடகங்கள், வட இந்திய அமைப்பை சேர்ந்தவர்கள், வட இந்திய தலைவர்கள், குறிப்பாக வடகிழக்கு மாநிலத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் அண்ணனை தலைவராகவே ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். திரிபுராவிலே, வடகிழக்கு மாநிலத்திலே சீக்கியர்கள், அந்த பக்கம் அருணாச்சல பிரதேசம், மிசோரம், மணிப்பூர், தாய்லாந்து, அந்த பக்கம் போராடல, அருணாச்சல பிரதேசத்தை அவனுக்குன்றான். அந்த போராட்டத்தில் இருக்கிறவங்க தலைவர் லீடர், my leader அப்படின்றான். அப்ப அவனுக்கு புரியுது, ஏன்னா இன விடுதலை என்பது அவளது காத்திரமானது. அந்த இன விடுதலைக்காகத்தான் தம்பி தன்னுடைய வேலையெல்லாம், தன்னுடைய வருமானத்தை எல்லாம், இந்த காணொளி என்பது மிக குறுகிய நேரத்துல மிக குறைவான அளவுல செஞ்சது. இது ஒரு முன்னோட்டம். 1 மணி நேரம் படம் எடுக்கலாம், 1 மணி நேரம் படம், 3 மணி நேரம் படம் எடுக்கலாம். எந்தெந்த குப்பையோ மணிக்கணக்கில் இருக்கிறான்ல, 3 மணி நேரம் படம் எடுக்கிறதுக்கான வாழ்க்கை, அவருடைய சாதனை அவ்வளவு இருக்கு. அதனால செந்தில்நாதன் அவர்கள் செங்கிப்பட்டியில பிறந்துட்டாரு, சாணூரப்பட்டியில பிறந்துட்டாரு, கூனம்பட்டியில பிறந்துட்டாரு. அவர் எப்படி விஞ்ஞானியா இருக்க முடியும்? இங்க இருந்து தான்டா பல அறிவியலும், பல பண்பாடும், பல நாகரிகமும், பல விஷயங்களும் உலகத்துக்கு இங்க இருந்து தான் போயிருக்குது. இங்க இருந்து தான் எடுத்துட்டு போனான். எடுத்துட்டு போனவன் அதை ஒத்துக்கிறான். கொடுத்தவனுக்கு நமக்கு அதை பத்தி தெரியாது. ஏன்னா எல்லாம் இருக்கிறவனுக்கு அதை பத்தின மதிப்பு தெரியாது. இது நம்மளது தானே எடுத்துக்க அப்படின்னு. எதுவுமே இல்லாதவன் ஏன் ஆந்திரால இருந்து வந்தவங்களாம் உடனே உடனே காசு கொடுத்து நிலத்தை வாங்கிட்டே இருக்கான். அவன்கிட்ட சொல்லி அனுப்புறான், போய் நிலம் முக்கியம், நீ நிலத்தை வாங்கிரு. நம்ம என்ன பண்ணுவோம், பங்காளிக்கு கொடுக்க மாட்டோம், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தர மாட்டோம், வெளியில இருந்து வெள்ளையா ஒருத்தன் வந்தா அவன் கூட காசு கொடுத்தா கொடுத்துருவோம். இதுதான் தமிழ்நாட்டின் நிலை. அப்பெல்லாம் ஊர்ல ஒண்ணு இருக்கும், யாருக்கு விற்கணும் யாருக்கு விற்க கூடாதுன்னு தெரியுமில்ல. எங்க ஊர்ல ராஜகிரி பக்கத்துல எங்க அப்பாவோட கிராமம், இஸ்லாமியர்களுக்கு விற்க மாட்டான் அப்பெல்லாம். அது ஒரு கொள்கையா வச்சிருந்தான். வெளியில இருந்து வந்தோம் தெலுங்கு மலையாளிக்கு விற்பான். இவ்வளோ சிக்கல்களும் எல்லாமே அரசியல். அந்த அரசியல் வந்து நமக்கு எப்ப தெரியுது? 2009க்கு பிறகுதான் தெரியுது. எனவே இது இறுதி வாய்ப்பு, இது இறுதி வாய்ப்பு. இவர் சொன்னதுல நிறைய தகவல்கள் அதுல குறைவா சொல்லியிருக்கோம், சிலது விடுபட்டு போச்சு. நோபல் பரிசு வழங்குகிறார்கள் அல்லவா, அந்த நோபல் பரிசை தேர்வு செய்கின்ற குழுவில இவர் ஒருத்தர். இவர் வாக்கு செலுத்தினா இவருடைய 2 வாக்கு ஒரு நோபல் பரிசை மணி செந்தில் கொடுக்க முடியும் அப்படின்னு அந்த அளவுக்கு தகுதி பெற்றவர்.
எல்லா ஆய்வாளரின் பெருங்கனவாக இருக்கிற அமெரிக்கன் சொசைட்டில, ஜெர்மனுடைய சொசைட்டில, ராயல் சொசைட்டி என்ற உலகத்தில் அளவுக்கு வியந்து பார்க்கப்படுகின்ற அந்த அமைப்புகள் எல்லாம் ஆய்வு கட்டுரையை வந்து சமர்ப்பித்தவர். இதெல்லாம் நமக்கு முதல்ல தெரிஞ்சாதானே நாம செந்தில்நாதன் மதிப்போம். வீட்டுல இருக்கிறவன் தன் பிள்ளை என்ன சொல்றானோ அதை வச்சு தானே ஊர்ல இருக்கிறவன் மதிப்பான். அப்ப திருவையாறு சட்டமன்றத்துக்கு தொகுதி சொல்லும் போது இப்படி ஒரு வேட்பாளர் எந்த காலத்தையும் கிடைக்க மாட்டான், எந்த கட்சியிலும் கிடைக்க மாட்டான். நாம் தமிழர் கட்சி தான், அண்ணன் சீமான் தான். தங்கை சொன்னது போல 234 தொகுதியிலையும் அண்ணன் சீமான் அவர்கள் தான் நிற்கிறாங்க. அதுக்கான வேலையை செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை. அண்ணன் வேலையை என்ன செய்யணும்லாம் நான் சொல்ல வேண்டியதில்லை, எல்லாரும் சிறப்பாக செய்றீங்க. அதை விட தஞ்சை மண்டலத்திற்கு முன்னுதாரணமாக ஐயா பெருமதிக்குரிய மருத்துவர் பாரதி செல்வன் அவர்கள் களத்திலே மக்களை எப்படி சந்திக்க வேண்டும் என்பதை ஒரு இளைஞர் போல அவர் தினமும் மக்களை சந்திக்கிறார்ல, அதுதான் நமக்கு முன்னுதாரணம். இணையவெளியை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தம்பி கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி மு ஆனந்த் அவர்கள் செஞ்சிட்டு இருக்காரு. அது இணையதளத்தை பயன்படுத்துறதுக்கானது. இப்படி இங்க இருக்கிற அத்தனை சட்டமன்ற உறுப்பினரும், நான் வந்து வேட்பாளர்னு சொல்ல மாட்டேன், சட்டமன்ற உறுப்பினர் தான் நாம. அதை நாம நம்பணும், அப்பதான் மக்கள் நம்புவான். எனவே என்னுடைய வாழ்த்தை மறுபடியும் திருவையாறு சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் நெருக்கடியா இருக்கிறது, இல்லைன்னா பல்வேறு செய்திகள் தம்பியை பற்றி பேசுவதற்கும் நாம் தமிழர் ஏன் என்று பேசுவதற்கும் நிறைய இருக்கு. அதை தம்பி கார்த்திக் எல்லா பகுதியிலும் தமிழ்நாடு முழுக்க செய்து கொண்டிருக்கிறார். இனி தம்பி செந்தில்நாதனுக்காக, தம்பி மோகன், தம்பி ஆனந்துக்காக, ஐயா பாரதி செல்வன் அவர்களுக்காக, தோழர் திருமுருகனுக்காக நாம் வந்து தமிழ்நாடு முழுக்க அந்தந்த பகுதிகளில் வந்து இதை செய்வோம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.